அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து nanangatha ஆர்டர் வந்திருக்கு, அது தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த அழைப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்து nanangatha கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த nanangatha பார்த்தீங்கன்னா லைட்டாக கிறிஸ்பியாக சவுண்டாக சவுறாமலும் நல்லா உள்ளக்க வந்து சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப மிருதுவாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. யாரெல்லாம் nanangatha சாப்பிட்ருக்கீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மைதா மாவு, சீனி, அப்புறம் ஏலக்காய் இதெல்லாம் வந்து கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சன்ஃப்ளவர் ஆயில், கீ வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நான் ரெண்டு பேட்சாக தான் செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு கிலோவுக்கு தான் பார்த்திங்கன்னா அளவுக்கு நான் மாவு எடுத்து அதை வந்து நான் பிசைஞ்சு இது மாதிரி டோ ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இந்த நானாங்கத்தாக்கு பார்த்திங்கன்னா மாவு பிசைறதுக்கே பார்த்திங்கன்னா நிறைய ட்ரிக் இருக்குங்க. அது மாதிரி பிசைஞ்சால் தான் உங்களுக்கு அந்த nanangatha வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரமாச்சும் ஊற வச்சாகணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் ஒரு உருண்டையை வந்து இது மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இது சவுந்து வரும்போது இதோட அவுட்டர்ன் வந்து நல்லா புசு புசுன்னு பெருசாக தெரியும். இந்த nanangatha பீஸ் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டேன். இது ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன், கல்யாணம், மேரேஜ் இது மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து எப்படியும் ஒரு thirty eight forty forty two கிராம்குள்ளே இருக்கணும் ஒரு ஒரு பீஸும். அதே நார்மலாக நீங்கள் போடுற பீஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கிராம்குள்ளே தான் இருக்கும். நானாங்கத்தாண்டாலே எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த பொறை ஷேப், அதாவது வந்து இந்த நிலா ஷேப்பில் தான் இருக்கும்ன்ட்டு எல்லார் மனசுலேயும் பதிஞ்சிருச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த நானாங்கத்தாக்கு மாத்திரம் அந்த ஷேப்பை வந்து மாற்றவும் முடியல. அப்படி மாற்றி நம்ம போட்டாலும் nanangatha பொறை ஷேப்பில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம ஏன் அவங்க ஆசையை கெடுக்கணும், அவங்க சொல்கிற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட வேண்டியதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லா நானாங்கத்தாவுமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதை ஆர்டர் பண்ணவங்க நல்லா சூப்பராக சாஃப்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பயந்துட்டு தாங்க இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் ஹவர்ஸ் கிட்ட வந்து நான் சோக் பண்ணியிருந்தேன். அதனாலேயே என்னவோ வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா சூப்பராக வந்துருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு முதல் நாள் ஈவினிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. மார்னிங்கே வந்து அங்கே அமௌண்ட்டும் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டும் அனுப்பிட்டாங்க. நான் அவங்க பக்கெட் அவங்க கொடுத்த பக்கெட்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக நான் அடுக்கி நல்லா வந்து மூடி வச்சுட்டேங்க. இதை வந்து ஈவினிங்குள்ளாரவே அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டேன். இது போல் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கண்டிப்பாக என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள், சூப்பராக நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த nanangatha மட்டும் இல்லை, இதுலேயே godumainanagatha, raginanagathaaவும் பண்ணுறேன். அது நாட்டு சர்க்கரை வீட்டு நெய்லாம் விட்டு பண்ணுறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் சம்பா கோதுமை dumroot, ரவா dumroot, அப்புறம் kayalpattinam கூத்தாநல்லூர் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய தம்மடை, கேவர் பிஸ்கெட், ragibiscute, அப்புறம் buttercookies எல்லாமே நான் பண்ணி தரேங்க. ரிட்டர்னிங் கிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவில் எந்த சைஸில் எவ்வளோ வேணும்னாலும் நான் பண்ணி தருவேன். உங்களுக்கு எது தேவைனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.